வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள்.
இந்த இருபத்தி மூன்றாவது நிட் ஷோ கலந்து கொள்வதில் நாங்கள் எல்லாம் பெரும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறோம். இந்த முயற்சிக்கு கிருஷ்ணாவுக்கு ஒரு பெரிய பாராட்டுதல்களை நான் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஷோ இன்றைய நாளில் முக்கியமானது ஏனென்றால், நீங்கள் F T A என்ற முறையில் யூகே கையெழுத்து போட்டுவிட்டோம். இந்த வருடத்திற்குள் இருபத்தி ஏழு கண்ட்ரிகள் யூரோப் என்ற முறையில் கண்டிப்பாக F T A வரும் என்று மேடம் உர்சுலா வேன் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அதுபோக ஒரு தொய்வு அமெரிக்காவுடன் இருந்தாலும் கடைசியாக வந்த செய்தி, கண்டிப்பாக நமது அரசாங்கம் இந்த P T A என்ற முறையில் ரெசிப்ரோக்கல் டேரிஃபுக்கு பேச்சுவார்த்தை தொடர்வோம் என்ற ஒரு செய்தி வந்துள்ளது. இந்த செய்தி மிகவும் முக்கியமானது ஒன்றாகும். நேற்று வரை ஒரு மைனஸாக ஒரு நெகட்டிவாக இருந்த செய்தி இன்று ஒரு பாசிட்டிவாக மாற்றியுள்ளது. எங்களுக்கு கண்டிப்பாக நமது மாண்புமிகு பாரத பிரதமர் மேலும் எங்களது மாண்புமிகு காமர்ஸ் மினிஸ்டர் திரு பியூஷ் கோயல் மேலும் அபராத ந- நம்பிக்கை வைத்துள்ளோம். கண்டிப்பாக இந்தியாவின் பொருளாதாரத்தை மனதில் கொண்டு, விவசாயிகளினுடைய நலனை அஹ், கருத்தில் கொண்டு இந்த P T A என்ற ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் பேச்சுவார்த்தை தொடங்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதனால் யாரும் இந்த அமெரிக்காவின் நெகட்டிவாக வந்த இரண்டு நாள்களை செய்தி செய்திகளை வைத்து சோர்வடைய வேண்டாம். இந்தியாவுடைய பேச்சுவார்த்தை, நமது அரசாங்கத்துடைய பேச்சுவார்த்தை எப்பொழுதுமே ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த முறையில் பார்த்தீர்கள் என்றால் இந்த கண்காட்சி பி அமெரிக்காவுக்கும் சரி, யூரோப்புக்கும் சரி, யூகேக்கும் சரி, ஆஸ்திரேலியாவோட ஆல்ரெடி உள்ளது. இப்பொழுதே போன வருடம் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி என்று இருந்ததை கண்டிப்பாக ஒரு இருபது சதவீதமாவது இந்த வருடம் கூடும். இந்த வருட கடைசியில் யூரோப்பியன் ஐரோப்பிய யூனியனுடன் F T A வந்துவிட்டால் நமதுக்கு கெப்பாசிட்டி எங்கு போவது என்று நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் இப்போ இந்த கண்காட்சியில் பார்க்கும் போது நிறைய automation machine, automatic machine, high speed machine, productivity increase machine போன்ற எல்லா மெஷின்களும் வைத்துள்ளது. இந்த மெஷின்கள் மூலம் கண்டிப்பாக நமது திறமை, அதாவது ப்ரொடக்ஷன் ஒரு இருபது சதவீதமாவது அதிகரிக்கும் என்றது ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. இந்த ஷோ இன்னும் வளர வேண்டும். இது போன்ற ஷோ வருட வருடம் திரு கிருஷ்ணா அவர்கள் நடத்த வேண்டும். ஏனென்றால் திருப்பூருக்கு வேண்டியதே ஒரு மாடல் டெக்னாலஜி. அதை இந்த ஷோவின் மூலமாக நமக்கு ஒரே இடத்தில் பார்க்க முடிகிறது. நாமல் இந்த போன்ற ஷோவை பார்க்க, இந்த மெஷின்களை பார்க்க வேண்டும் என்றால் எல்லா நாட்டிற்கும் போய் எல்லா இடத்துலையும் நாம் பார்க்க முடியாது. ஆனால் ஒரே இடத்தில் நானூத்தி ஐம்பது எக்ஸிபிட்டர்களை வைத்து இந்த கண்காட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது திருப்பூருடைய எக்ஸ்போர்ட்டிற்கும் சரி, டொமஸ்டிக் பண்றவர்களுக்கும் சரி பெரிய பயன்படும் என்பதை தெரிவித்து மறுபடியும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இருபத்தி மூன்றாவது நிட்சோ கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் சதுர அடி பரப்பில் ந- நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலக தரத்துக்கு இணையாக இது வந்து பார்க்கும்போது ஏஐ தொழில்நுட்பம், அதாவது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் கூடிய இயந்திரங்கள் அனைத்தும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதனால் திருப்பூரின் உற்பத்தி சராசரியாக ஐம்பதிலிருந்து அறுபது சதவீதம் இருந்தது. எங்களுக்கு இந்த காட்சியை பார்க்கும்போது கண்டிப்பாக இன்னொரு பத்திலிருந்து பதினஞ்சு சதவீத உற்பத்தியை நாம் பெருக்கலாம் என்ற நம்பிக்கை வந்துள்ளது. இது போன்ற காட்சிகளுக்கு அஹ், கண்டிப்பாக வருடந்தோறும் கண்டிப்பாக நடத்த வேண்டும். இதை நடத்துகின்ற நிட்சோ கிருஷ்ணா அவர்களுக்கு திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஹ், இதற்காக என்ன ஏற்றுமதியாளர் சங்கத்தின் சார்பாக என்ன உதவிகள் அவங்களுக்கு வேணுமோ அதனையும் செய்து கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இது போன்ற கண்காட்சிகள் கண்டிப்பாக ஆண்டுதோறும் நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
நமது தொழிலுக்காக இந்த நிர்வாகம், அதாவது கிருஷ்ணா தலைமையில இது நிர்வாகம் அற்புதமாக பண்ணியிருக்கார்கள். நமது தொழிலுக்கு ஏற்றுமதிக்கும் சரி, உள்நாட்டு வர்த்தகத்துக்கும் சரி, அந்த உற்பத்தி துறையிலே நாம் எப்படியெல்லாம் புதுமையை புகுத்த வேண்டும் என்பதை என்பதற்காகவே இந்த புதிய மிஷின்களை இங்கே கொண்டு இறக்கி இருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம் நிர்வாகத்திலே புதுமையை புகுத்த வேண்டும், புதுமையை குவாலிட்டியில் கொண்டு வர வேண்டும், புதுமையை புதுமையாக ரகங்களை தயார் பண்ண வேண்டும். அப்படி செய்தோமானால் கண்டிப்பாக உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலும் வியாபாரம் சரி அற்புதமாக அமையும். அதே சமயத்திலே கிருஷ்ணா அவர்கள், நான் அவர் நேரடியாகவும் சொன்னேன், அதாவது நாம் சாதாரண சொல்லிடுவோம், சிந்திச்சு பாருங்க, இந்த காட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய அரங்குகள் அமைச்சு இவ்வளவு அற்புதமாக செய்வதற்கு எத்தனை கஷ்டப்பட்டிருப்பார்கள் என்பதை சிந்திச்சு பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதாவது நாம் இத்தனை பேர் இத்தனை தொழிலில் இத்தனை இருந்து, அதாவது திருப்பூர்னா திரும்பி பார்க்கணும், உலகமே பார்க்கணும்னு சொல்ல அளவுக்கு இருக்கு. நாம் பத்தாயிரம் கிலோமீட்டர் இருபதாயிரம் கிலோமீட்டர் போய் இதை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஊர்லயே அதை பண்றோம். ஆனா அங்க இருக்கிற மிஷின்கள்லாம் இங்க இருக்குது. ஆனா அதே மாதிரி இடம் கொஞ்சம் இப்படி இருந்ததுன்னா அவங்க இங்க வந்து பார்க்கும்போது கொஞ்சம் மிரடலா தெரியுது. காரணம், ஒரு கட்டுக்கோப்பு எதுவுமே சரியில்லை. அதுக்கு அரசிடம் சைமா சார்பில் மகஜரே கொடுத்துருக்க, போன பட்ஜெட் கூட்டத்துக்கு முன்னாடியே ஒரு மாசத்துக்கு முன்னாடியே மகஜரே கொடுத்துருக்குறோம். ஆகவே திருப்பூர் ஏதாவது ஒன்று செஞ்சாகணும். அது கண்டிப்பா நமது டாக்டர் சக்திவேல் நினைச்சாருன்னா கண்டிப்பா மத்திய அரசிடையாவும் பேசி கண்டிப்பா இதை அமைப்பா அமைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுவரையும் காலதாமதம் ஆனாலும் கூட சாதாரணமா நான் பத்தாயிரம் கிலோமீட்டர் இதே கோயம்புத்தூர் கொடிசியா இருக்குது. நான் எதுக்காக இதை சொல்ல வந்தேன்னா, சிந்திச்சு பாருங்க, மழை காலமா இருக்குது, திடீர்னு மழை வந்து காத்து வந்துன்னு வச்சுக்கல, சிரமங்கள் நிறைய இருக்கும். எவ்வளவு சிரமப்பட்டு செஞ்சிருப்பாங்க எல்லாம் ஒண்ணு. அது மழை காலத்துக்கு மாதிரி காத்து மழைகள் வந்ததுன்னா எவ்வளவு சிரமமா இருக்கும். இதையெல்லாம் சிந்திச்சு பார்த்து கண்டிப்பா இனிமேல் செய்யறது கொடிசியா செய்யணும்னா இங்கிருந்து போறது ஒரு மணி நேரத்துல போயிடலாம், வந்துடலாம். எல்லாமே கூட்டத்தை பார்க்கக்கூடாது. அந்த கூட்டம் வர்றவங்க எல்லாம் வாங்குறவங்க எல்லாம் வாங்குவோம்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அங்க வந்தே தீர்வாங்க. அதனால கண்டிப்பா அது செய்யணும். அதுக்கு மேல் நாம் கண்டிப்பாக இதுக்குன்னு ஒரு திருப்பூர்ல ஒரு இது அமைச்சாகணும். அது சக்திவேல் நினைச்சாருன்னா கண்டிப்பா செய்ய முடியும். அது மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, அவர் பார்த்து ஒரு முயற்சி செஞ்சு கண்டிப்பா அதை அமைச்சு இந்த இது மாதிரி கண்காட்சிகளுக்கெல்லாம் அவங்களுக்கு சௌகரியம் பண்ணி கொடுத்தோம்னா இன்னும் சிறப்பாக செய்வார்கள் என்பது சைமாவின் சார்பிலே வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். பட் பார்த்தீங்கன்னா நாம மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வந்து ரப்பர் ஸ்டாம்ப் பிரிண்ட் இருந்துச்சு. அதுலேருந்து எண்பதுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் ரெண்டாயிரத்து வரைக்கும் டேபிள் பிரிண்ட்னு சொல்லுவோம், டேபிள் அடிக்கக்கூடிய பிரிண்ட்டுகள் வந்துச்சு. ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் மேனுவல் பிரிண்டிங் சொல்லுவோம்.
கையிலேயே அடிக்கிறது மேனுவல் பிரிண்ட்னு சொல்லுவோம். பிளாஸ்டாலேயே இந்த இதை இங்க வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஆட்டோமேஷன் திருப்பூருக்கு என்னென்ன தேவை, எந்தெந்த நேரத்தில் என்னென்ன தொழில்நுட்ப தேவையோ அந்த தொழில்நுட்பத்துல வந்து நாங்கள் பிரிண்டிங் வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் டிஜிட்டல் தொழில்நுட்பம் வந்து இப்போ வந்து நம்ம நாட்டுக்கு தேவையானது அந்த டிஜிட்டல் தொழில்நுட்பம் வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், பற்றாக்குறை ஆளுகள் இருக்கிறங்காட்டிக்கு ரோபோட்டிக்ஸ் எந்த இடத்துல தேவையோ அந்த ரோபோட்டிக்ஸையும் நம்ம பிரிண்டிங்ல வந்து வச்சிருக்கோம். ஏன்னா அந்த வைக்கும்போது என்னன்னா நம்ம அந்த ஏற்றுமதி வர்த்தகம் ஒரு லட்சம் கோடி அடையும் போது அதுக்கு உண்டான அனைத்து தொழில் டெக்னாலஜியும் சரி மிஷினரியும் சரி இந்த பிரிண்டிங் துறையில வந்து நாம் வந்து இன்னைக்கு வந்து பண்ணியிருக்கோம். அதுக்கு நாங்க எப்படி இந்த வளர்ச்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க வெளிநாடுகள் போய் இந்த மாதிரி கண்காட்சிகள் பார்த்தங்காட்டி தான் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு மேல இந்த டெக்பா ரெண்டாயிரத்தி நாலுல ஆரம்பிச்சோம். அதுக்கு மேல ஒவ்வொரு நாடுகள் சுற்றுப்பயணம் செய்யும் போது இந்த வளர்ச்சி இந்த ஆட்டோமேஷன் வந்து நாம் பார்த்து இங்க இங்க கொண்டு வந்து திருப்பூர்ல வந்து போட்டோம். பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேல இங்க வந்து நிட்ஷோ மூலியமா வெளிநாட்டு இயந்திரங்கள் இங்க வந்து காட்சிக்கு வச்சாங்க. அதன் அடிப்படையில எங்களுடைய பிரிண்டிங் பிரிண்டிங் தொழில் செய்யறவங்க வந்து இங்கேயே பார்த்து அவங்களுக்கு என்ன மிஷின் தேவைகளோ அந்த மிஷின் வந்து நம்ம இங்கேயே பார்த்து பர்ச்சேஸ் பண்ற அளவுக்கு இந்த நிட்ஷோ வந்து உதவி இருக்கு. இதை வந்து எல்லாருமே கண்டிப்பா வந்து நாம வந்து பார்க்கணும். எல்லாருமே வந்து தொழில் எந்த நிலைமைக்கு இருக்கிறங்கிறத வந்து நாம பார்த்து வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நிட்ஷோ வந்து ஒரு பேருதவியா இருக்கும். நன்றி.
இந்த நிட்ஷோவை பொறுத்தவரையில் நிட்டிங் முதல் பேக்கிங் வரையில் அனைத்து துறைகளுக்கும் தேவையான நவீன எந்திரங்கள் இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இவை அனைத்துமே இன்றைய காலகட்டத்தில் மிகவும் அவசியமான ஒன்று. அதே போன்று யூஸ்டு மிஷின்ஸ் இங்கே எந்த அளவுக்கு இங்கே புது மிஷின்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்களோ அதே போன்று பயன்படுத்தப்பட்ட செகண்ட் ஹேண்ட் மிஷின்ஸ்களையும் இங்கே அதிக அளவில் காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாது தற்பொழுது நம்ம கிட்ட இருக்கின்ற நவீன மிஷின்களாகட்டும் பயன்பாட்டில் இருக்கிற மிஷின்களாகட்டும் இதுக்கு தேவையான அனைத்து உதிரி பாகங்களும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அதுவும் எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. இந்த நிஷோவை பொறுத்த வரைக்கும் இந்த கிருஷ்ணா அவர்களுக்கு நாங்கள் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. ஆகவே திருப்பூரில் இருக்கின்ற அனைத்து தொகுதி உற்பத்தியாளர்களும் பின்னடாயத்துறை சேர்ந்த அனைவரும் இந்த கண்காட்சியை கண்டிப்பாக கலந்து கொண்டு பார்வையிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த கிருஷ்ணா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
எங்களுடைய ஜாப்பர் யூனிட்கள் தேவையான அனைத்து விதமான ஸ்பேர்ஸ்களும் புது டெக்னாலஜிகளும் இந்த இதில் அறிய முடிஞ்சது. இது வந்து இப்போ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வருங்காலத்தில் ஏஇபிசி துணைத்தலைவர் சொன்ன மாதிரி எங்களுக்கு ஒரு பயம் இருந்துட்டு இருந்துச்சு. அமெரிக்கா ஆர்டர்னால ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை சந்திப்புமோ ஒரு பயத்தோடு இருந்தோம். மிக அருமையான வார்த்தையை சொல்லி நம்பிக்கை ஊட்டியிருக்காரு. அமெரிக்கா ஆர்டர் வந்து எப்படியாவது எங்களுக்கு மத்திய அரசு மாநில அரசு எல்லாமே ஏஇபிசியின் டீம் தான். எப்படியாவது இந்த தொழிலை காப்பாற்ற ஆகணும்னா அவங்க முழு முயற்சி எடுத்து மிக இப்போ எடுத்துட்டு இருக்காங்க. மிக முயற்சி எடுத்து எப்படியாவது அமெரிக்கா ஆர்டர் வந்து நம்மளுக்கு தக்க வைக்கணும். அப்பதான் நாங்கள் ஜாப் யூனிட் எல்லாம் மிகப்பெரிய தொகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல பேங்க் டியூ கூட கட்ட முடியாத சூழ்நிலை ஆயிரம். அதுக்கு கால கால நீட்டிப்பு வாங்கி கொடுக்கணும். பேங்க் வந்து கொரோனா காலத்துல ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் லோன் கொடுத்த மாதிரி இந்த அமெரிக்கன் சுச்சுவேஷன் சமாளிக்கிறதுக்கு ஒரு இம்மிடியட்டா ஒரு கிரெடிட் ஒரு ஒரு turn over ten percent credit loan எங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். இந்த கண்காட்சிக்கு மிக நன்றியாக சொல்லிக் கொள்கிறோம்.